ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி ஜவ்வரிசி வடகம் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தலாமா? ஒரு கப்பு வந்து ஜவ்வரிசி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு வந்து நான் இரநூறு கிராம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசியை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கணும். தேவையான அளவு உப்பு, சில்லி ஃப்ளாக்ஸ் எடுத்து வச்சுக்கணும். ஒரு கப்பு ஜவ்வரிசி அப்படின்னா ஆறு கப்பு வந்து தண்ணி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் நான் ஆறு கப்பு வந்து தண்ணி எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், தண்ணி வந்து நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த ஜவ்வரிசியை போட்டு நல்லா கலந்து விடலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா கலந்து விட்டேன். ஸ்டவ்வை வந்து ஸ்லோலேயே வச்சுக்கணும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டதுக்கப்புறம் தேவையான அளவு வந்து உப்பு போட்டுக்கணும். அடுத்து சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடணும். சூடு வந்து கொஞ்சம் குறைஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து வடகம் வந்து வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் நல்லா வந்து கலந்து விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், சூடு வந்து ஆறிடுச்சு. இப்போ நம்ம ஒரு பிளாஸ்டிக் கவர் ஒன்று எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு நம்ம வந்து வடகம் வந்து வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு வளையல் எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு ஸ்பூனில் வந்து இந்த ஜவ்வரிசியை எடுத்து இந்த வளையத்துக்குள்ளே வந்து வச்சு எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து எல்லாமே வந்து வடகம் வச்சுட்டேன். இது வந்து ரெண்டு நாள் வந்து நல்லா காயணும். இப்போ பாருங்கள், ரெண்டு நாள் ஆயிடுச்சு, நல்லா காஞ்சிருச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெயை சூடு பண்ணிவிட்டு வடகத்தை பாருங்கள் போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நல்லா வந்திருக்கு வடகம். இதை வந்து நல்லா திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டாச்சு. நமக்கு சுவையான ஜவ்வரிசி வடகம் வந்து ரெடி ஆயிடுச்சு. Salem cooking time சேனலை like, share, comment and subscribe பண்ணுங்கள். Thank you friends.